இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜியோவோட ஹேர் ஃபைபரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஜியோவில் வந்து ஆண்டனா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பார்ட் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆண்டனா வந்து எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது, ஸோ இந்த ஆண்டனா வந்து உண்மையிலேயே ஒர்த்தா இல்லையா அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வீடியோவோட எண்டில் இல்லை வீடியோவோட சென்டரில் ஸோ ஜியோ ஹேர் ஃபைபரை எப்படி நம்ம வந்து பை பண்ணுறது, உங்கள் ஏரியாவுக்கு வந்து அவைலபிலிட்டி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி எப்படி செக் பண்ணுறது, ஸோ அதை பற்றி முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த ஜியோ ஹேர் ஃபைபரை எப்படி நம்ம வந்து புக் பண்ணுறது அப்படின்னா உங்களுடைய மை ஜியோ அப்ளிகேஷனில் டேரெக்டாக போய் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்லேயே வந்து Jio Airfiber book now அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏரியாவுக்கு அவைலபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா அதுவே வந்து ஷோ பண்ணும். நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உடனுக்குடனே உங்களை தேடி டெக்னீஷியன்ஸ் உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்துருவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து டவர் வருமா வராதா, இந்த இடத்துல ஜியோ Airfiber பொருத்தலாமா வேணாமா. இந்த jio Airfiber பார்த்திங்க அப்படின்னா மக்கள் மனசில் இன்னும் வந்து இடம் பிடிக்கலன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய ரேட்டை வந்து நிர்ணயம் பண்ணது தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் டபுள் நைன் சொல்கிறாங்க. பட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டியோட சேர்த்து இன்க்ளூடாக எழுநூற்றி ஏழு ரூபா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி வரும். அதாவது வந்து மினிமம் பேக்கேஜு. ஸோ இந்த பேக்கேஜில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து முப்பது எம்பிபிஎஸ் ஸ்பீ ஸ்பீடு தராங்க. அதாவது வந்து ஃபைவ் டபுள் நைனுக்கு முப்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடு தராங்க. ஸோ அதுவே வந்து போதுமான அளவு. உங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் அவசரப்பட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து நூறு எம்பிபிஎஸ் வேணும், முந்நூறு எம்பிபிஎஸ் வேணும்னு சொல்லி தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. ஸோ உங்களுக்கு வந்து முப்பது எம்பிபிஎஸ் கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. ஸோ என்னுடைய வீட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து முப்பது எம்பிபிஎஸ் போதுமான அளவு. ஸோ அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரம் ஜிபி அவங்க வந்து லாக் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவே வந்து என்னால் யூஸ் பண்ணக்கூட முடியல. முந்நூற்றி ஐம்பது டிவி சேனல்ஸ் அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனும் அவங்க வந்து பண்ணி தராங்க நம்மளுக்கு. ஸோ அவங்களுடைய சர்வீஸ் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக தான் அவங்க வந்து கொடுத்துட்டு வராங்க. ஸோ உடனுக்குடனே நீங்கள் வந்து கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா உடனுக்குடனே ரெஸ்பான்ஸும் நம்மளுக்கு வந்து வருது. ஜியோ Airfiber பொறுத்தளவுக்கு பார்த்திங்க அப்படின்னா மூன்று வகையான பிளான்ஸ் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளான்ஸில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து ஃபைவ் டபுள் நைன் பிளான் வந்து வீட்டுக்கு போதுமான அளவு தான். ஸோ என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், என்னோடய வீட்டுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து நம்மளுக்கு வந்து மொத்தமாகவே வந்து பதினோரு ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் அவங்க வந்து தராங்க ஃபைவ் டபுள் நைனுக்கு. வித் ஜிஎஸ்டியோட சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா ஏழ்நூற்றி ஏழு ரூபா வந்து பே பண்ணுற மாதிரி வருது. இந்த மூணு பிளானுமே பார்த்திங்க அப்படின்னா ஆறு மாதம் பன்னெண்டு மாதம் மட்டும்தான் உங்களால் வந்து எடுக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு பிளான் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிக்ஸ் மந்த்துக்கு உண்டான அமௌண்ட்டு வந்து ஃபுல்லாக பே பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸே பண்ணுவாங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இது வந்து ஒன் மந்த் பிளான் இன்னும் வந்து லான்ச் பண்ண கிடையாது. இந்த ஃபைவ் டபுள் நைன் பிளானுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து முப்பது எம்பிபிஎஸ் ஸ்பீடோட அவங்க வந்து அன்லிமிட்டட் டேட்டான்னு அவங்க அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அன்லிமிட்டட் டேட்டா கிடையாதுங்க. அவங்க வந்து தௌசண்ட் ஜிபி வந்து லாக் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க அவங்களுடைய தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன தான் யூஸ் பண்ணாலுமே ஆயிரம் ஜிபி உங்களால் வந்து காலி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியமானு கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம வந்து ரிவ்யூ சொல்ல முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஒரு பேக் இருக்குது. ஆனால் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது கிடையாதுங்க, ப்ளஸ் ஜிஎஸ்டி இன்க்ளூடாக இதில் வந்து இருக்குது. ஸோ ஜிஎஸ்டியோடு சேர்த்திங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஒம்பது ரூபா. ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஆறு மாதம் பன்னெண்டு மாதம் பிளானாக தான் நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரி வரும். ஸோ இதோட டேட்டா பார்த்திங்க அப்படின்னா அன்லிமிட்டட் டேட்டான்னு சொல்லி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து ஆயிரம் ஜிபி தான் அவங்க வந்து லாக் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து நூறு எம்பிபிஎஸ் ஸ்பீடாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா பதினோரு ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் அவங்க வந்து தராங்க. லாஸ்ட்டு ப்ரீமியம் பிளானை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ப்ரீமியம் பிளானில் பார்த்திங்க அப்படின்னா ஜிஎஸ்டி வந்து இன்க்ளூடாக இருக்குது. அவங்க வந்து அந்த ரேட்டை மட்டும் தான் அவங்க வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ப்ளஸ் ஜிஎஸ்டி இன்க்ளூடாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஆறு மாதம் பன்னெண்டு மாதம் பேக்கேஜாக தான் அவங்களால வந்து எடுக்க முடியும். இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அன்லிமிட்டட் டேட்டான்னு அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஆனால் டேட்டா வந்து தீரவே தீராதுன்னு சொல்லி கம்பெனி தரப்புலேருந்து அவங்களே வந்து சொல்லி இந்த பிளானுக்கு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் அவங்க வந்து தராங்க. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நெட்ஃப்ளிக்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அமேசான் ப்ரைமு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த பிளானில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ மீதி உங்கள்கிட்ட ரெண்டு பிளான் காட்டணும் இல்லைங்க. ஸோ அந்த ரெண்டு பிளானில் இந்த ரெண்டு ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் வராமல் மீதி எல்லா ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷனும் உங்களுக்கு வந்து தருவாங்க. ஸோ இந்த ஒரு பிளானுக்கு மட்டும்தான் அவங்க வந்து இந்த மாதிரி வந்து ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜியோ ஏர் ஃபைபரை நீங்கள் வந்து புக் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய மை ஜியோ அப்ளிகேஷனில் டைரெக்டாக போய் jio Airfiber book no அப்படின்னு சொல்லி ஃப்ரண்ட்லேயே அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஏரியாவுக்கு அவைலபிலிட்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து புக் பண்ணிங்க அப்படின்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே அவங்க வந்து ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.